வீட்டின் ஸ்லாப்பில் வைக்கும் பொருளால் கூட உங்க வாழ்க்கையே மாறிவிடும் தெரியுமா? உங்க வீட்டிலும் அப்படி இருக்கா? வீட்டின் ஸ்லாப், அதாவது அறையின் மேல் ஓரமாக இருக்கும் மச்சு, இது சும்மா தேவையில்லாத பொருட்களை அடக்கி வைக்கிற இடமாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் முன்னோர்கள் வீட்டின் ஆற்றல், அமைதி, நல்லது கெட்டதெல்லாம் தாக்கப்படக்கூடிய முக்கியமான இடம் இதுதான்னு நம்பினாங்க. ஏன்னா வீட்டின் மேல வைத்திருக்கும் பொருட்கள் நேரடியா மனநிலைக்கும் வீட்டின் அதிர்ஷ்டத்துக்கும் தாக்கம் கொடுக்கும்னு அவங்க அனுபவத்துல கண்டிருக்காங்க. அதனாலதான் சில பொருட்களை ஸ்லாப்ல எப்போதுமே வைக்கக்கூடாதுன்னு எச்சரிச்சாங்க. உதாரணமாக காலியான பாட்டில்கள், காலியான டப்பாக்கள், உடைந்த பிளாஸ்டிக் பொருட்கள், பழைய செருப்புகள், இது எதையும் மேல வைக்க கூடாதுன்னு கூறினாங்க. ஏன்னா காலியான பொருட்கள் வீட்டுல வெறுமை எனப்படும் உணர்வை நிறுத்திடும். எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காத வீடுகளில தான் பெரும்பாலும் இந்த காலி பொருட்கள் ஸ்லாப்ல இருப்பதை முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறாங்க. மேலே தூசிப்பட்ட சிதைந்த பொருள் இருந்தா அது வீட்டின் எனர்ஜியை அடைச்சு வச்சதா நம்பினாங்க. மருந்து பாக்கெட்டுகள், மருத்துவ ரசீதுகள், கடன் பதிவு காகிதங்கள், இதெல்லாம் வீட்டுல எங்கும் சிதறி கிடக்க கூடாதுன்றது போலவே ஸ்லாப்ல வச்சிருக்கவும் கூடாதுன்ற நம்பிக்கை இருந்தது. ஏன்னா வீட்டுல நோய் நினைவு, கடன் அழுத்தம் தங்கிடும்னு பெரியவங்க பயந்தாங்க. பல வீடுகள்ல தேவையற்ற செலவு, சிறிய பிரச்சனைகள் தொடர்வதற்கு காரணம் இந்த பழைய ரசீது, மருந்து பாக்கெட்டுகள்னு நாம கவனிக்காமலே இருப்போம். இதை விட சுவாரஸ்யமான ஒண்ணு, பல வீடுகள்ல வேலை செய்யாத ரிமோட், உடைஞ்ச பொம்மை, பழைய பை கூட ஸ்லாப்ல தள்ளி விடுவோம். ஆனா முன்னோர்கள் இதை மிகப்பெரிய தவறுன்னு கூறுனாங்க. சிதந்த பொருட்களை வீட்டுல குழப்பத்தையும் குழந்தைகளோட கவனக்குறைவையும் பெரியவர்களோட கோபத்தையும் அதிகரிக்கணும் நம்பினாங்க. மேலே தூசி அடைப்பு இருக்க இடம் வீட்டுல மன அமைதியையோ குலைக்கும்னு அவங்க சொன்னாங்க. அதே நேரத்துல ஸ்லாப்ல வைக்க நல்ல பொருளும் இருக்கு. வீட்டின் மேற்புறத்துல தெய்வ படம், துளசி படம், கணேஷ் சின்னம் போன்றவை இருந்தா அது வீடு முழுவதும் நேர்மறை ஆற்றலை பரப்புன்னு கூறப்பட்டுச்சு. இதை வச்சிருக்கும் வீடுகள்ல சண்டைகள் குறையும், அமைதி நீளமா இருக்கும், குழந்தைகள் படிப்புல கூட மன அமைதி அதிகரிக்கும்னு நம்பப்பட்டுச்சு. சிலர் ஸ்லாப்ல சிறிய தண்ணீர் குடமோ அல்லது சுத்தமான பாத்திரத்துல தண்ணீரோ வைப்பாங்க. இது பழைய வீடுகள்ல ஒரு ரகசிய பழக்கம். காரணம், தண்ணீர் இருக்கும் இடத்துல குளிர்ச்சி, சமநிலை, நிம்மதி தங்கும்னு முன்னோர்கள் கருதின. வீட்டின் வெப்பமும் மன அழுத்தமும் சுண்டிக் கொள்வதை தடுக்க இது போன்ற அமைப்புகள் உதவுவதா நம்பப்பட்டுச்சு.
தாமரை நார், மரச்சின்னங்கள், குடும்ப புகைப்படம் போன்றவற்றையும் மேல வச்சிருந்தா வீட்டுல பாசம், ஒற்றுமை அதிகரிக்கும்னு சொன்னாங்க. இத அனைத்தையும் சேர்த்து பார்த்தா ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. வீட்டின் ஸ்லாப்ன்றது வச்சுட்டு மறந்துடுற இடம் இல்ல, அது வீட்டின் அதிர்ஷ்டம் ஓடும் மேல் பாதை மாதிரி. மேல என்ன வச்சிருக்கிறோம் என்பதாலேயே சில வீடுகள்ல பணம் நின்று கொள்வதும், சில வீடுகள்ல சண்டை குறைவதும், சில வீடுகள்ல எப்போதும் அமைதி நிறைவதும் இதற்கு காரணம்னு முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறாங்க. சிறிய பழக்கம்தான், ஆனா அதன் தாக்கம் பெரியது.